வை உடம்புல எங்கெங்கெல்லாம் கட்டி இருக்குது, அது நார்மல் கட்டியாக இருக்கட்டும், கொழுப்பு கட்டியாக இருக்கட்டும், இல்லை கேன்சர் கட்டியாக இருக்கட்டும், எந்த வகையான கேன்சராக இருந்தாலும் அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. இப்போ இது வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கான விஷயம் சொல்லியிருக்கோம். வந்தவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை மாலை, அதான் நீங்கள் எந்த மெடிசன் வேணாலும் கேன்சருக்கான விஷயம் எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் காலை மாலை இது ஒரு சூப் அவசியம் எடுத்தே ஆகணும். டெய்லி எடுங்க, இல்லை தப்பே கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதோட அளவு, அது பரவுற தன்மையெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகி வரதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதையே ஃபுட்டாகவே எடுத்துக்கலாம். மருந்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் அனாதையாக கிடக்கு. எல்லா காயும் எடுக்கிறாங்க, இதை பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கஷ்டம். இது விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை எடுக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராக்கோலியை நீங்கள் அவசியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் பயன்படுத்துங்க. நோய் வராமலும் தடுத்துக்கலாம், வந்தாலும் தடுத்துக்கலாம். இது மட்டும் not only cancer, டோட்டலாக உடம்புல இருக்கக்கூடிய சுகர், ப பிபி எல்லாத்துக்கும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆக மொத்தத்தில் பிரெயினை அழகாக டியூன் பண்ணக்கூடிய சக்தி இந்த ப்ராக்கோலிக்கு உண்டு. சரி, இதை கேன்சர் பேஷண்ட் வந்து இன்னொரு முறை அவசியம் எடுத்துட்டாங்கன்னா போதும். ரெண்டு வேளை எடுக்கணும்னு சொன்னேன் சூப்பு. அதேமாதிரி காலையில் ஏந்திரிச்ச உடனேயே நம்ம எடுக்க வேண்டிய முறையை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை நான் வந்து அழகாக பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒரே டேக் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நல்லா க்ளோஸ்அப் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பாத்தி அந்த அந்த கேன்சர் செல்ஸு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லம்போட செல்ஸு, இந்த மாதிரி டோட்டலாக நல்லா விரித்து பார்த்தீங்கன்னா ஒன்று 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 அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ the best காய்கறிகளில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி தேவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்றாட உணவில் நம்ம சாப்பிட்றதெல்லாம் கெமிக்கல், நல்ல ஆயில் கிடையாது. ஆக நம்மளை பாதுகாக்கணும், வேறு வழியும் கிடையாது. எங்கே போனாலும் நான் அவசரத்துக்கு எல்லா மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் வெளியில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எண்ணெய் எண்ணெயாகவே இல்லை. ஆக மொத்தத்தில் கேன்சர் எங்கேருந்து வருது? யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்லேருந்து, சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து, குடிக்கிற எண்ணெயிலேருந்து, குளிக்கிற பொருள் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஆக நம்ம அதுலேருந்து பாதுகாத்துக்கணும், நம்ம உடம்பை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், உடலை பாதுகாச்சுக்கணும், குடலை பாது குடல் கேன்சர்லாம் அசால்ட்டாக கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ உடம்புல எங்கேயாவது கட்டி, நார்மல் கட்டி இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குனாலும் இது தயவுசெய்து சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு ஒரு வாரத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும், நல்ல புத்துணர்வு இருக்கும், கண் பார்வை நன்றாக இருக்கும். ஆக ஏ டு இசட் தனித்தனியாலாம் நான் சொல்ல தெரியுமில்ல, ஏ டு இசட். இதையே கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் சிடர் வினிகர் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து நட்ஸ் அண்ட் பைட்ஸில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நான் வந்து இது பவுல் மாதிரி இருக்கிறதுல யூஸ் பண்ணிங்கனாலே போதுமான விஷயந்தான். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிள் சிடரில் இதில் போட்டு அப்படியே எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது வந்து நான் சொன்ன மாதிரி முன்னாடி மஞ்சள் வாட்டரில் மஞ்சள் வாட்டரில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, இதை அழகாக அப்படி ஊற்றி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் காலையில் ஏந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிக்கு ஏந்திரிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து குட்டி குட்டியாக ஒவ்வொரு பீஸ் நீங்கள் காலையில் ஒரு மூணு பீஸ் எடுத்துக்கோங்க. கேன்சர் இருக்கிறவங்க, அது எந்த கேன்சர் வேணால் இருந்துட்டு போகுது. ஒன்று ரெண்டு, இது போதுமான விஷயந்தான்.